இந்த கணவன் மனைவியுடைய குடும்ப வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு சட்ட ரீதியான ஒரு சிக்கல்ல ஒன்றுதான் சட்ட ரீதியான ஒன்றுதான் என்னன்னு சொன்னால் அவர்கள் இந்த அதாவது இவர்களுடைய தாய் தந்தை அவர்களுடைய தாய் தந்தை இப்படி என்று வரக்கூடிய என்ற இதுல வந்து கணவன் என்ன செய்வாரான்னு சொன்னால் இது ஒரு மார்க்க ரீதியான வாஜிப் மாதிரி என்ன செய்யறது காட்டக்கூடிய தன்மைகள் நிறைய குடும்பங்கள் நடக்குது மார்க்க ரீதியான ஒரு கடமை அப்படி செய்யாட்டி உனக்கு பெரும் பாவம் என்ற மாதிரி நடக்குது அப்படி அவர்கள் சொல்லக்கூடாது அப்படி என்ன செய்யக்கூடாது சொல்லக்கூடாது காரணம் மார்க்கம் என்று வந்தால் அதுக்கு குர்ஆன் சுன்னால் இருந்து ஆதாரத்தோடு தான் என்ன செய்யணும் சொல்லணும் சட்ட ரீதியாக நம்ம சொல்வதாக இருந்தால் அதை வந்து குர்ஆன் சுன்னாவுடைய ஆதாரத்தோடு தான் நம்ம சொல்ல வேண்டும் அதே போல் ஒப்பிடுகிற நேரத்தில் இது வந்து கனவன் மார்க்கெட்டில் கூட இந்த மாதிரியான தவறுகள் நிகழும் நீங்க அதை சொல்லணும் எதையும் சண்டை பிடிச்சி சொல்லக்கூடாது விளங்கப்படுத்தி என்ன செய்யணும் சொல்லணும் என்ன சொல்லணும் சில சொல்லுவா சில கணவன் உமா உமாவா நீ ஆண்டு வந்தா எனக்கு உம்மா தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு வளமே எல்லாரும் சொல்ற டயலாக் அப்படின்னு சொல்லுவார்கள் இது வந்து தவறான ஒரு அணுகுமுறை ஏன் தெரியுமா இது வந்து உலகத்துல அன்பு பாசம் எல்லாம் படிமுறை வச்சு பாக்கலாம் நீ பஸ்ட் அப்புறம் செகண்ட் அப்புறம் தேர்ட் அப்புறம் போர்த் இப்படி பாக்குறதுக்கு இல்ல உலகத்துல முதலாவது நீ அதுக்கு அடுத்த ரெண்டாவது அதுக்கு இப்படியா பாசம் காட்டுற உலகத்துல அப்படி எல்லாம் உலகத்துல என்ன செய்யலாது அப்படி ஒரு சிஸ்டம் உலகத்துல இல்ல மனைவியுடைய பாசம் என்பது ஒரு தரம் அது வித்தியாசமான ஒரு தரம் கணவனுடைய பாசம்ன்றது அது ஒரு வித்தியாசமான தரம் அதே போல தாயுடைய தந்தையுடைய பாசம் என்பது அது ஒரு ஒரு வித்தியாசமான தரம் இதெல்லாம் கம்பேர் பண்ணி சில நேரங்கள்ல மனைவி எல்லா இடத்துல சில நேரங்களில் என்ன செய்வாங்க தாய் தந்தையை விட கணவன் பெஸ்ட் இடம் இருக்கு தன் தாய் தந்தையை விட கணவனுக்கு முதல் என்ன செய்யணும் கொடுக்கணும் உதாரணமா உமா வாப்பாங்க சொல்ற நீ அந்த இடத்துக்கு போகணும் ஒரு இடத்துக்கு போகணும்ன்றான் கணவன் சொல்றாரு போக கூடாது இங்க யார் கணவன் தான் வருவார் இஸ்லாமிய அடிப்படையில கூட கணவன் தான் உங்களோட தாய் தந்தே சேர்ந்து நடத்த பேர்ல சொன்னா அவனும் போயிருவான் இஸ்லாமிய அடிப்படையில் என்ன இஸ்லாமிய அடிப்படையில் இந்த இடத்துல நீங்க கட்டுப்பட வேண்டிய இடம் வந்து கணவனுக்கு தான் அதே நேரம் மனைவி தாய் வந்து சுக இனம் தாய் வந்து ஒரு கடுமையான ஒரு சுகைனம் ஆய்கிறார் இந்த இடத்துல நீங்க கணவன்ட்டு அனுமதி கேட்கறீங்க பக்கத்து வீடு அல்லது பக்கத்து ஊரு நான் வந்து என்ன இதை பார்க்க போனா நாளைக்கு வந்து உங்களே கூட்டிட்டு போறேன்னு சொன்னா கணவன் மனைவி கடமை மனைவி என்ன செய்யணும் கட்டுப்பாடா நிக்கணும் ரைட் நான் ஒரு நாள் அங்க கூட்டிட்டு போக மாட்டேன் உடனே அனுமதிக்கவும் மாட்டேன் மனைவிக்கு என்ன செய்யலாம் தன் தாயை பாக்குறதுக்காக வேண்டி போகலாம் தந்தையை பாக்குறதுக்காக வேண்டி போகலாம் போகக்கூடாது இஸ்லாமிய சட்டம் இல்ல அதெல்லாம் கட்டுக்கதைகள் போய் விளங்கிட்டா கீழே உத்தர மௌத்தாகினாரா மேலே மனைவி வெயிட் பண்ணாங்களா கணவன் அனுமதி வரும் வரைக்கும் கணவன் அனுமதி கொடுக்கல அதனால மேலே இருந்தாங்க இதெல்லாம் வந்து இஸ்லாமிய கதைகள் இல்ல இதெல்லாம் பொய்யான கதைகள் பிள்ளைகிட்டா இதெல்லாம் பொய்யான கதைகள் அதே போல இந்த பாத்திமா ரத்தியுல்லாவுக்கு முன்னாலேயே விறகு வெட்டிய மனைவி யாரோ சொர்க்கம் போற மாதிரி ஒரு கதை ஒன்று என்ன செஞ்சாங்க பரத்திக்கின்ற அதெல்லாம் பொய்யான கதைகள் விளங்கிட்டா அதுக்கு இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் எல்லாம் இல்ல இஸ்லாம் வந்து என்ன ஒரு ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கையில என்ன செய்யல இஸ்லாம் தூண்டல விறகு வெட்டியுடைய மனைவி இதுக்கு பாத்திமா ரதியுல்லாவோட குடும்பத்தை விட சொர்க்கம் போறனா இது என்ன கதை இது ரசூலாங்க முன்மாதிரி யாரு ரசூலாங்க பாத்திமாவை சொன்னாங்க சொர்க்கத்துடைய தலைவிகள் ஒருவரோட சொல்லி சுற்றுலா சொன்னாங்க அவங்களுக்கு முன்னால போற அளவுக்கு என்ன நடந்ததுங்க அப்போ அதனால இதெல்லாம் நீங்க அதோட செய்திகள் வந்து உறுதிப்படுத்திக்கணும் இஸ்லாம் வந்து கட்டுப்பாடு இன்றி விடவும் இல்லை அதே நேர தேவையற்ற கட்டுப்பாடுகள் இஸ்லாம் என்ன செய்யல சொல்லவும் இல்லை எனவே பாசம் என்று பாசம் கடமைகள் உரிமை வார நேரத்தில் கணவனுக்கு கட்டுப்படுவது கடமை ஆனால் அந்த கட்டுப்பாடு தாய் தந்தைக்கு நன்மை செய்வதை விட்டு தூரமாக கூடாது எப்படி நன்மை செய்து விட்டு கணவன் என்ன சொல்றாருன்னு சொன்னால் நீங்க வந்து அந்த இடத்துக்கு போக கூடாது என்னோட தான் போகணும் அது ஓகே என்னோட தான் நீங்க போகவே கூடாது அப்படின்னு என்று சொன்னா தான் என்ன தாய் தந்தையை பாக்குற விஷயத்துல போகவே கூடாதுன்னு அங்க போய் விடுறார் அவர் அங்க என்ன சரி அறிப்பா மனைவியோட கையில ரைட் வந்துட்டு உரிமை வந்துட்டு என் கணவரோடு நான் வாழ்வதா இல்ல என் பெற்றோர்களை பார்ப்பதா நீங்க தான் என்ன செய்யணும் அது முடிவெடுக்கிற உரிமை இஸ்லாம் என்ன செஞ்சிடும் அந்த இடத்துல கொடுத்துடும் எனவே இந்த விஷயங்களை கவனத்துல கொண்டு முதலாவது அம்சம் கணவன் மனைவி இவர்களுடைய பெற்றோர்களுக்கு ஒருவருக்கொருவர் உபகாரம் செய்வதென்பது மின்பாபில் எஹ்சான் உபகாரம் செய்தல் நலவு செய்தல் இதன் ஊடாக மறுமையில என்ற பகுதியில் உள்ளது அவர்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் திட்டிக் கொள்வதென்றது தாய் தந்தையை திட்டிக் கொள்வதற்கான அவகாசத்தை என்பது வழங்குவதாக என்ன பிரச்சனை நடந்தாலும் என்ன பிழை நடந்தாலும் நம்ம திட்டத்தை என்ன செஞ்சுருக்கணும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் அது தன் தாய் தந்தைகளை திட்டுவதற்கான வழி என்ன செய்யும் அது உருவாக்கும் எது பிழை எது சாரி என்கின்ற அமைப்பில் என்ன செய்ய வேண்டும் நடந்து கொள்ள வேண்டும் அடுத்தது சட்ட ரீதியாக எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அந்த கணவன் அதாவது மனைவி உங்களுக்கு இடையில ஒரு இன்னொரு சட்ட ரீதியான உறவு திருமணம் முடிக்க முடியாத உறவு என்ன செய்யும் ஏற்படும் எனவே அதை நம்ம பேணி நடந்து கொள்ளும் நமக்கு மகரமாக மாறுறாரு இவர் யாரு கணவனுடைய தந்தை அதே போல மனைவிக்கு மனைவிடைய தாய் வந்து கணவனுக்கு என்ன செய்யறா மகரமாக மாறுற ஒரு உறவு முறையை அங்க என்ன செய்கிறது ஏற்படுகிறது இதிலும் நம்ம என்ன செய்ய வேண்டும் ஒரு கவனத்தை செலுத்த வேண்டும்